ஏன்னா இது திருவிருந்துக்காக எடுக்கிற பரிசுத்தம். திருவிருந்து எடுக்கிற வரைக்கும் தான் அந்த பரிசுத்தம் இருக்கும். ஆனால் பரிசுத்தம் என்பது ரத்தத்திலே ஊற வேண்டும். ரத்தத்திலும் நாணத்திலும் நரம்புகளிலும் சரீரத்தில் சதையிலும் ஊனிலும் எலும்புகளிலும் ஜீவன் முழுவதும் அந்த பரிசுத்தம். It should trespass in your body, in your blood. அது ரத்தத்தில் ஊறணும்னு சொல்கிறாங்க இல்லையா? ரத்தத்திலே ஊறிடுச்சு அந்த திருட்டுத்தனம், அந்த ரத்தத்திலே ஊறிடுச்சு. அந்த ரத்தத்தில் ஊறுதான் பரிசுத்தம். உடல் முழுவதும் பரிசுத்தம், உள்ள முழுவதும் பரிசுத்தம், செய்கை முழுவதும் பரிசுத்தம், சிந்தை முழுவதும் பரிசுத்தம். அப்படி இருக்கிறது அறிவின் மூலம் தெரியும் இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு. ஆனால் என்ன செய்திருக்கிறீங்க இது வரைக்கும்னு பார்க்கணும். ஏதாவது பிரதிஷ்டை இருக்கா? ராஜாவின் போஜனத்தை சாப்பிடலன்னா ராஜாவினுடைய பகைமையை சம்பாதித்து கொள்ளணும். உலக சிநேகிதம். சில பேர் சொல்லுவாங்க, ஐயா கூட சேர்ந்து குடித்தாதான் நான் அந்த தனியார் நிறுவனத்தில் வேலை செய்ய முடியும். அந்த எஜமான் அந்த மாதிரி, அந்த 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 மேனேஜர் அந்த மாதிரி, அவன் கூட சேர்ந்து குடித்தா சனிக்கிழமை குடிச்சிட்டான்னா மண்டே பிரச்சனை பண்ண மாட்டான். இப்போ சண்டேயில் எவ்வளோ பெரிய சண்டை வரும் தெரியும்ல. இப்படி வாழ்கிற ஜனங்களும் இருக்கிறாங்க. நானாக குடிக்க போகல, அப்படி நானாக குடிக்க போகல, மேனேஜருக்கு குடித்தேன், டைரக்டருக்கு குடித்தேன், ஜென்ரல் மேனேஜருக்கு குடித்தேன், நான் இந்த நிறுவனத்தில் இருந்தால் இப்படி தான் இருந்தணும், குடும்பம் இருக்குது, சம்பாத்தியம் வேணும், இவங்களெல்லாம் சரி கட்டணும் அப்படி சொல்லி அவன் நல்லா பெருங்குடிகாரனானவங்களாம் இருக்கிறான். அப்புறம் மேனேஜர் இல்லைனாலும் தனியாக போய் குடிக்கிற அளவுக்கு ஆகிட்டான். அங்கே கற்றுக்கின பழக்கம். பொருளாதாரம் என்ன செய்யுது? கட்டி போட்டுடுது. தேவைகள் என்று வருகிற பொழுது கமிட்மெண்ட்டு என்ன குடிச்சா என்ன? இப்போ அவன் துன்மார்க்கம் குடிக்கிறான், உங்களை கூப்பிடுறான். குடின்றது மட்டும் இல்லை, ஏதோ ஒரு துன்மார்க்கத்துக்கு, ஆவிக்குரிய துன்மார்க்கத்துக்கு கூப்பிடுறான். பதவியில் இருக்கிறவன் அவன் தயவு உங்களுக்கு தேவைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அவனால் உங்களுக்கு எதிர்காலம் இருக்குன்னு நினைக்கிறீங்க. கர்த்தராது கர்த்தராது அதெல்லாம் ஒன்று. நாமும் தரிக்கப்பட்ட காலம், ஆவி தரிக்கப்பட்ட பிறகும் இந்த சோதனை வரும், வரணும் இந்த சோதனை. நீ கர்த்தருக்காக நிற்கிறாயா மனுஷனுக்காக நிற்கிறாயா என்பதை கர்த்தர் பார்க்க விரும்புகிறார். அதனாலே சில பேருக்கு ஒர்க் ஸ்பாட்டில் பிரச்சனை வரும். நீ எனக்காக நிற்கிறாயா? அப்போ என்ன நினைப்பாங்கன்னா, நிறைய பேர் வேலையை விடணும்னு நினைப்பாங்க. கர்த்தர்கிட்ட கேட்பாகவும் வருவாங்க. தேவ பிள்ளைகளுடைய செய்கை சொல்கிறேன். என்ன பண்ணுவாங்க? தேவ சமூகம் தேவ மனசை கேட்பாங்க. ஐயா இந்த வேலை விடலான்னு இருக்கேன், எதனால் விட்டுற? இந்த மாதிரி பிரச்சனைக்காக நீ வேலையை விட்டா இன்னொரு இடத்துல அதே பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? இருக்கிற இடத்துல வர பிரச்சனையை ஜெயிச்சு காட்ட வேண்டும். இவன் நினச்சா நாட்டை விட்டே ஓடி இருக்கலாம், தானியேலும் அவனோட நண்பர்களும். ஆனால் அதே நாட்டில் இருந்தாங்க. ஏன்? உங்களுக்கு காசு வேணும், எங்களுடைய வேலை வேணும், எங்களோட ராஜ்யம் வேணும், எங்களோட தேசம் வேணும், ஆனால் எங்களோட நீங்கள் சேர மாட்டீங்களா அப்படி கேட்பாங்க. ஆமாம், சேர மாட்டோம், கர்த்தர் எங்களை இங்கே வச்சிருக்காரு, நாங்கள் அது வரைக்கும் இருப்போம்.